வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் விளக்கம். புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். லெபனானில் நடந்த வெடிப்பு சம்பவங்கள் போர்க்குற்றமாக கருதப்பட வாய்ப்பு. தொடர்ந்து அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் தொகுதி மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள அனைத்து வாக்களிப்பு அலுவலகங்களையும் அகற்றுவது அவசியம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று நள்ளிரவு முதல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பிரதான அலுவலகமும் பழைய ஆசனத்திற்கு ஒரு அலுவலகமும் மாத்திரமே திறக்கப்பட முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னால் நிறுவப்பட்ட மற்ற அனைத்து அலுவலகங்களையும் அந்தந்த வேட்பாளர்கள் அகற்ற வேண்டும் என்று, அகற்றாவிட்டால் காவல்துறையினரால் அகற்றப்படும் என்று அவர் கூறினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகள் எண்ணும் பணி மாலை 4:15 மணியளவில் ஆரம்பமாகும் என்று எண்ணி முடிக்கப்பட்ட பின்னர் உரிய முடிவுகளை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பிரதான வாக்குகளை எண்ணும் பணிகள் இரவு 7 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் அவர் அனைவரையும் கேட்டுக்கொண்டதோடு, ஜனாதிபதி தேர்தலில் தனது விருப்பத்தை எவ்வாறு சரியாக குறிப்பிடுவது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். அதன்படி விரும்பும் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்தின் முன் பகுதியில் 1 என்ற எண்ணை குறிக்க வேண்டும். 2 மற்றும் 3 என்ற எண்களை குறியிட்டு தனக்கு விருப்பமான மற்ற வேட்பாளர்களுக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது முன்னுரிமை அளிக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியவன இணைந்து குறித்த விசாரணைகள் முன்னெடுத்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இதுவரையில் 4945 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1516 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 3429 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4804 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானின் தொலை தொடர்பு கருவிகள் வெடித்த சம்பவங்கள் போர் சட்டங்களை மீறிய செயற்பாட்டாக கருதப்படலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். லெபனானில் இரண்டாவது தடவையாக தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்ததில் 32 பேர் உயிரிழந்ததுடன் 450 பேர் காயமடைந்தனர். நேற்று முன்தினம் லெபனானின் பேஜர் கருவி வெடித்ததில் 12 பேர் உயிரிழந்ததுடன் 2800க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவங்களுடன் இஸ்ரேல் தொடர்பு பட்டுள்ளதாக லெபனானில் இயங்கும் ஹஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
எனினும் இஸ்ரேல் இதற்கு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் குறித்த செயற்பாடு திட்டமிடப்பட்ட தாக்குதலாக இருக்குமாயின் அது போர்க்குற்றமாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவங்களில் சிறுவர்கள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் பலர் காயம் அடைந்துள்ளமையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகிய பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் சட்டவிரோதமாக இருப்பதை ஓராண்டுக்குள் நிறுத்த கோரும் தீர்மானம் ஒன்று ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக 124 உறுப்பு நாடுகளும் எதிராக 14 நாடுகளும் வாக்களித்துள்ளன. அதே நேரம் 43 நாடுகளில் வாக்களிப்பில் இருந்து விலகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி விளையாட்டு செய்திகள். பெண் வீரர் ஒருவரை முறைகேடாக நடத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவில் 20 வருடங்களுக்கு பணியாற்ற இலங்கை அணி முன்னாள் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் துலிப் சமரவீரவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பெண் கிரிக்கெட் வீராங்கனை ஒருவருக்கு எதிராக பாரதூரமான ஒழுக்க சீர்கேடுடன் நடந்து கொண்டமை தொடர்பாக துலிப் சமரவீர கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். துலிப் சமரவீர ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா பிராந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றியுள்ளார். இதன்போது பெண் வீராங்கனை ஒருவருக்கு எதிராக பாரதூரமான ஒழுக்க சீர்கேடுடன் நடந்து கொண்டார் என அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவில் CA 20 வருடங்கள் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.